ரம்யாவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னது ரம்யாவையா? என்ன விளையாடுறியா? ரம்யாவோட வாழ்க்கையிலிருந்து மொத்தமா ஒதுங்கி போன்னு நான் சொன்னதுக்கு சரின்னு தானே சொல்லிட்டு போனேன். அப்புறம் என்ன?
இல்லை முதலாளி, ரம்யாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், அதான் பார்க்கலான்னு வந்தேன். ரம்யா எனக்கு பண்ண ஒரு ஃபோனும் கூட நான் எடுக்கலைங்க. என்ன நினச்சிதான் அவளுக்கு உடம்பு முடியாமல் போயிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அதனால நேர்ல பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு போலான்னு வந்தியா?
இல்லை முதலாளி, ரம்யாவை பார்த்து பிரிஞ்சிடலான்னு சொல்ல முடிவு பண்ணிட்டேன். இப்படியே ஒவ்வொரு நாளும் ரம்யாவை அவாய்ட் பண்ணிட்டு இருக்கிறது எனக்கும் கஷ்டம், அவளுக்கும் கஷ்டம். அதுக்கு நானே சொல்லிடுறது நல்லது இல்லையா முதலாளி?
போய் சொல்லு. ஆனா ஏன்னு காரணம் கேட்பாள, அப்ப என்ன பண்ணுவ? நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றது உங்க அப்பாவுக்கு பிடிக்கல, அவர் சொன்னதால தான் நான் உன்னை விட்டு ஒதுங்குறேன்னு சொல்ல போறியா?
ம்.
சொன்ன என் பொண்ணு என்ன என்ன நினைப்பா தெரியுமா? உனக்கு நிஜமாவே என் மேலையும் என் குடும்பத்து மேலையும் மரியாதை இருந்தா எந்த காரணமும் சொல்லாம அப்படியே ஒதுங்கிடு, அது போதும். என் பொண்ணை எப்படி சரி பண்றதுன்னு எனக்கு தெரியும். எங்க எல்லாருக்கும் நீ நல்லது செய்யணும்னா இனி இந்த வீட்டு வாசப்படி கூட மிதிக்காத. அதை விட முக்கியம், ரம்யாவை எதுக்காகவும் பார்த்து பேசிராத, அது போதும் எனக்கு. ரம்யா உன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி இங்க இருந்து கிளம்பு போ.
ரம்யா. ம்.
கீழே ஏதோ பேச்சு சத்தம் கேக்குது. யார் வந்திருக்கா?
சரவணன் வந்திருக்கார் ரம்யா.
என்னம்மா?
ஒன்னும் இல்லப்பா. சரவணண்ணா வந்தது.
ஆமாம்மா, வேலை விஷயமா வந்தான், கிளம்பிட்டான். நான் கூட ரம்யாவை பார்த்துட்டு போன்னு சொன்னேன். என்ன மூட்ல இருந்தானோ அப்படியே கிளம்பிட்டான். சரிம்மா, நீ போய் ரூம்ல ரெஸ்ட் எடு.